Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு டூ டேஸ் ஒர்க் தான் வந்து நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் இப்போ மொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு டிசைன் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்குது. அது அதோட ப்ரைஸ் ப்ளஸ் அது வந்து ஸ்டிச்சிங் மெத்தடும் வந்து நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இந்த சாரீ ப்ளவுசஸ் வந்து நார்மல் ப்ளவுஸ் அதெல்லாமே கொஞ்சம் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஷ்யூ சாரீ மாதிரி தான் இப்போ எல்லாமே வந்து வருது. இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து இந்த மாதிரி உள்ளாரெல்லாம் ஓவர்லாக் போட்டு உள்ளார கைக்கு எல்லா இடத்துலையுமே வந்து ஓவர்லாக் போட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணுறது. இது வந்து பானிக் வந்து கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறனால பானிக்கே வச்சாச்சு. இந்த கலருக்கு கொஞ்சம் லைனிங் வந்து லைட் கலராக வந்து போயிடுச்சு கஸ்டமரே அதை கொடுத்ததுனால. இப் இதோட சாரீ தான் வந்து இந்த பிங்க் சாரீ. இந்த பிங்க்கில் சில்வர் கலந்த மாதிரி டிஷ்யூ கிளாத்தில் வந்து இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு டிஷ்யூ சாரீ இருக்குது. இந்த டிஷ்யூ சாரீ வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளைனாக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நமக்கு இதே மாதிரி தான் வரும். உள்ளார எந்த விதமான ஒரு இதுவுமே இருக்காது. ப்ளைன் ப்ளைனாக ஒரு மெரூன் கலரில் டிஷ்யூ கிளாத் இது. இதுக்கெல்லாமே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து அப்படியே ரெடிமேடாக லேஸ் மாதிரி வரும் இல்லைங்களா, அது வந்து அட்டாச் பண்ணியிருந்தாங்க. இதோட ப்ளவுஸ் சாரீ ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக இந்த மாதிரி நமக்கு ப்ளைனில் கொடுத்துட்டு கரை மட்டும் கொஞ்சம் பார்டருக்கு மட்டும் கொடுத்துருந்தாங்க. இதுவும் வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஆரியு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தது. இந்த ஆரியோ ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுற ஒர்க் மட்டும்தான். ஆரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கெல்லாம் எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எக்ஸ்ட்ரா ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவேன் ஆரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. அதுக்கு மேலே நம்ம நாட் வைக்கிறோம் அப்படின்னா மணி வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அதெல்லாம் வாங்கிக்கலாம். இந்த ப்ளவுஸ் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு சிங்கிள் கைடு வேணும். சிங்கிள் கைடு இருந்தால் தான் நம்ம வந்து இந்த ப்ளவுஸாக கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து இந்த எண்டுலேயே நம்ம தையல் போட்டு எடுத்து நம்மளால் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். பாருங்கள், பேக் பார்ட்டும் அப்படி தான், ஃப்ரண்ட் பார்ட்டும் அப்படி தான். இந்த இடத்துல நம்ம வந்து இந்த ஷோல்டர் வந்து வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒன்று நான் தையல் போட்டுருவேன், அப்படி இல்லைன்னா நூல் வச்சு கட்டி விட்டுருவேன். ஏன்னா அப்போ தான் அந்த பிசுறு வந்து நமக்கு வெளியே தெரியாமல் இருக்கும். நம்ம இந்த சிங்கிள் கைடு வச்சுருந்தோம் அப்படின்னா நிறையா இது வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்டோனு இது லேஸ்லாம் வர இடத்துல எல்லாமே ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்க, நான் எவ்வளோ எண்டில் வந்து தையல் போட்டிருக்கிறேன் அப்படின்னு. நல்லா வந்து ஒரு நீட்டான பர்ஃபெக்டில் நமக்கு வந்து வந்துடும். இந்த மாதிரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக சார்ஜ் பண்ணுறேன். இதுலேயே வந்து இன்னும் கொஞ்சம் ஹெவியான ஒர்க்காக இருக்குது, நமக்கு தைக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ரேட் வந்து கூட வந்து வாங்கிக்கலாம். நம்ம தைக்கிற டைமிங்கை பொறுத்து தான். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சாரீ, இது ஒரு ஃபேன்சி சாரீ தான். ஃபேன்சியில் லைட் வெயிட்டாக நமக்கு இது ஒரு காட்டன் சாரீ மாதிரி வந்து இருக்கும். இந்த சாரீ பூராமே ப்ளூவும் இந்த மாதிரி பிரிண்டிங் ஒர்க்கு இந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. இதோட ப்ளவுஸு இந்த கலரில் கொடுத்துருக்குறாங்க, பார்டர் கலரில்.
இதோட டிசைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து கஸ்டமரே சென்ட் பண்ணனதான். பேக் நெக்குக்கு இந்த மாதிரி வந்து டிசைனு பைப்பிங் வந்து கொடுத்து தான் வந்து இதுக்கு எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணியிருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு இதில் வந்து ஒரு மூணு கட் நம்ம வந்து பண்ணி எடுக்கிற மாதிரி வந்து இருக்கும். இந்த மூணு கட்டுமே வந்து தனித்தனியாக தான் வந்து போட வேண்டியது. ஃபஸ்ட்டு ஒரு லேயர் கட்டு இது, நெக்ஸ்ட்டு இன்னொரு லேயர் கட்டு இது, தேர்டு வந்து இந்த கட்டு. இந்த மூணு கட்டுமே நம்ம வந்து தனியாக ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கேன்வாஸ் கொடுத்து அதுக்கப்புறம் மேல் கிளாத்து, கேன்வாஸு, லைன் அடியிலேருந்து லைனிங் கிளாத் அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்குது. இதுக்கு இதோட ஸ்லீவ் டிசைனும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து சென்டரில் ஒரு ரோப் வர மாதிரி வந்து ரோப் வச்சு அட்டாச் பண்ணியிருக்கேன். இதுக்குமே வந்து சைடில் வந்து பைப்பிங் வர மாதிரி நான் வந்து கொடுத்துருக்குறேன். இந்த பைப்பிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டபுள் டபுள் ஸ்டிச்சஸ் போட்டாச்சு. ஏன்னா வந்து நம்ம சிங்கிள் ஸ்டிச்சஸ் போட்டோம் அப்படின்னா அந்த பைப்பிங் கிளாத்தோட பேக் சைடில் இருக்கிற கிளாத் வந்து நமக்கு வந்து முன்னாடி திரும்பிட்டு வர மாதிரி இருக்கும். அதனால் டபுள் ஸ்டிச்சஸ் போட்டோம் அப்படின்னா நமக்கு அது வந்து திரும்பாமல் அப்படியே நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதோட பேக் சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாருங்கள், நான் வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே கட் பண்ணி கட் பண்ணி கொடுத்து அது சேம் கலர் லைனிங் கொடுத்து தான் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு இது ரொம்ப பெருசாக துணி வெளியே நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஓரளவுக்கு கட் பண்ணிவிட்டு எம்மிங் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ துணி வந்து எதுவுமே திரும்பாது, மடங்காது, நீட்டாக இருக்கும். அப்புறம் பிசுறு வர இடத்துல எல்லாமே வந்து இந்த மாதிரி ஓவர்லாக் போட்டு விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுக்கு வாங்கின டிசைனுக்கு சார்ஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேக் நெக் டிசைனுக்கு மட்டுமே வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸும் ப்ளஸ் ஸ்லீவ் டிசைனுக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ், மொத்தமாக இந்த டிசைனுக்கு வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணேன். சென்டரில் ரொம்ப எம்டியாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு ரெண்டு ஸ்டோன் பட்டன்ஸ் மட்டும் இதுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு டிஷ்யூ சாரி வந்து பார்த்தலாம். இது வந்து அக்கா தங்கச்சி ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஒரே மாதிரி தான் வந்து டிஷ்யூ சாரி. ஆனால் வந்து கொஞ்சம் வந்து லைட் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன. இது வந்து லைட் ப்ளூ, இன்னொன்று வந்து டார்க் ப்ளூ மாதிரி. இந்த இந்த லைட் ப்ளூலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சேம் இதே மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸ் கொடுத்துட்டு ப்ளவுஸ்லையோட உள் பக்கத்தில் இந்த மாதிரி கொஞ்சமாக ப்ளைனில் துணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமே வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க. நான் என்ன பண்ணேன்னா ப்ளவுஸ் உள்ளே கட் பண்ணிவிட்டு டிசைனுக்கு கிளாத் வேணும் அப்படிங்கிறதுனால, ஏன்னா இந்த சைடில் ப்ளைன் கிளாத் கொஞ்சம் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த இந்த கிளாத் வந்து வருது அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த இந்த நாட் கொஞ்சம் வச்சுருக்கிறத வந்து கொஞ்சம் பிரித்து எடுத்துட்டு டி இந்த சைடில் இருந்து டிசைனுக்கு கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே வந்து திருப்பியும் அதை அட்டாச் பண்ணி நான் அதிலேயே வச்சு இது பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப உள்ளார இருக்கிறப்ப நமக்கு அதுலேருந்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பத்தாமல் போயிடும் அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி டிசைனுக்கு கிளாத் எடுக்கும் போதும் வந்து நம்ம கிளாத் எடுத்தால் அவங்களுக்கு வந்து பத்துமா பத்தாதா அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துக்கோங்க. ப்ளவுஸ் எத்தனை மீட்ரு வருது, சாரீ எத்தனை மீட்ரு இருக்குது அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இது மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு லேயர் வந்து நம்ம வந்து இதில் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்குது. இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கேன்வாஸ் கொடுத்து தான் வந்து பேக் சைடை தைச்சி திருப்பி விட்டுருக்குறேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கேன்வாஸ்க்கு மேலே மேலே ஒரு லைன் வந்து லேஸும், இந்த சைடில் ஒரு லைன் லேஸும், அதுக்கப்புறம் இந்த சைடில் எல்லாமே வந்து லீஃப் டிசைனில் நம்ம கட் பண்ணி இதில் அட்டாச் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறமே இந்த சாரீ கிளாத்லேயே வந்து ப்ளூ கலரில் not நாட்டாக போட்டு எடுத்துகிட்டு அந்த இடையில எல்லாமே பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்குது. இந்த க ஸ்லீவ் டிசைன் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான பஃப் டிசைன் வந்து கேட்டிருந்தாங்க. இதோட ஃபுல் வீடியோட லிங்க்கும் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நம் இன்னும் போடலை, போட்டோன்னே வந்து நான் உங்களுக்கு இதில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்புறம் நாட் வந்து இருந்த கிளாத்தை வச்சு நான் வந்து நான் ரோப் ரெடி பண்ணிவிட்டு ஒரு மூணு லைன் வர மாதிரி வந்து வச்சுட்டேன். ஸ்லீவுக்குமே அதே மாதிரி தான் ஒரு லைன் பார்டர் கரை கொடுத்துட்டு சிங்கிளாக ஒரு லைன் வந்து லேஸ் வச்சு அட்டாச் பண்ணியிருக்குது. நெக் வந்து பார்ட் நெக்கு. இந்த டிசைனுமே வந்து கஸ்டமர் தான் சூஸ் பண்ணினது. இதோட ஸ்டிச்சிங் ப்ரைஸும் பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு மொத்தமாக வந்து ஒரு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து டிசைனுக்கு மட்டும் சார்ஜ் பண்ணியிருக்குது. இது இந்த ஸ்லீவ் டிசைன் வந்து ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் இதோட இதுக்கு வந்து டூ ஃபிஃப்டி, அதுக்கு மேலே நம்ம ஒர்க் பண்ணினதுக்கு சேர்த்து வந்து ஃபோர் ஃபிஃப்டி வந்து இந்த டிசைனுக்கு சார்ஜ் பண்ணியிருக்குது. இப்போ இதோட இன்னொரு டிசைனையும் வந்து பார்த்தாலாம் சேம் அதே டிசைன் தான். லைட்டாக வந்து கொஞ்சம் மட்டும் நமக்கு கலர் மட்டும் டிஃப்ரென்ஸ் வந்து வரும். இது கொஞ்சம் லைட் கலர், இது கொஞ்சம் டார்க் கலர். அவங்களோட நெக் ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை வந்து கட் பண்ணிடலாம். இவங்களுக்கும் பார்ட் நெக்கு, பார்ட் நெக்கில் நம்ம கேன்வாஸ் கொடுத்து தான் வந்து இதை ஸ்டிச் பண்ணியிருக்குது. இதை இந்த கலர் மட்டும் கொஞ்சம் டார்க்காக நமக்கு வந்து வரும். சேம் அதே மாடல் அதே மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்குது. இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.